ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு ஜுவல்லரியில் ஏகப்பட்ட ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். A.K தங்க மாளிகை எங்கே இருக்குது அப்படின்னா திருச்சியில் தான் இருக்குது. ஸோ இந்த கடைக்கு தான் வந்துட்டு ஆட்கள் வந்து வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் வந்து கேட்டிருக்காங்க. தங்க நகை விற்பனையாளர்கள். ஓகேங்களா? ஆண்கள் பெண்கள் போத் அப்ளை பண்ணிக்கலாம். அனுபவம் உள்ளவர்கள் இல்லாதவர்கள் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திறமைக்கேற்ப சம்பளம் சொல்லியிருக்காங்க. சிறந்த ஊக்கத்தொகை, வருடாந்திரத்துக்கு போனஸ் இருக்கு. அதுக்கப்புறம் ESI, PF அந்த மாதிரி எல்லா பெனிஃபிட்ஸுமே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இன்டர்வியூக்கு டைரக்டாக ஷோரூம் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலையில் 10 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் இன்டர்வியூ நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 20 வயதுலேருந்து 40 வயது வரைக்கும் யார் வேணாலும் இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். 15,000லேருந்து 40,000 வரைக்கும், சாரி 30,000 வரைக்கும் சேலரி வந்து பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. வாலாஜா காம்ப்ளெக்ஸ், KMS Hakeem biryani வளாகம் கொடுத்துருக்காங்க. தெப்பக்குளம் எதிரில், ரத்னா ஸ்டோர் பின்புறம், NSB link road, Trichy 2 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. திருச்சி, திண்டுக்கல், புதுக்கோட்டை, கரூர் மாவட்டங்கள் 10 ஷோரூம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும்னா கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு 7305272746 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இன்னொரு நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. 9500299029 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.